அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சார், எனக்கு இரண்டு கேள்விகள். முதல்ல வந்து இப்போ இந்த சமீப காலமாக வந்து இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர், இந்த கருத்தரித்தல் மையம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து நிறைய வந்து அது அதிகரிச்சிட்ருக்கு. அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கல்யாணமாகி ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவர்கள் வந்து இயற்கைக்கு மாற்றமான ஒரு முறையில் அந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்னு சொல்கிறாங்க, அங்கே போயிட்டு வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட்டுடைய அடிப்படையில் அது பல ட்ரீட்மெண்ட்டில் வந்து அவங்க வந்து செயற்கையான முறையில் வந்து கருத்தரிக்கிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பை வந்து அவங்க வந்து அங்கே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்கிறாங்க, சோதனை குழாய் முறையில் வந்து குழந்தையை வந்து இது அவங்களுக்கு வந்து பெற்று பெற்றிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது சம்மந்தமாக வந்து மார்க்கத்துடைய விளக்கம் என்ன? அப்படி வந்து செய்யலாமா? இயற்கைக்கு மாற்றமாக செயற்கை கருத்தரித்தல் மையத்தின் மூலமாக வந்து அந்த குழந்தையை பெற்று எடுத்துக்கலாமா? இது ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து முன்னாடி கேட்ட ஒரு நபருக்கு உஸ்தாத் தாங்கள் சொன்ன ஒரு விளக்கத்தினுடைய அடிப்படையில் ஒரு சந்தேகம். இந்த கிரெடிட் கார்டு சம்மந்தமாக வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க. அப்போ உஸ்தாத் சொன்னீங்க, அது வந்து கிரெடிட் கார்டு பற்றி பார்க்கும் பொழுது எந்த வகையிலையுமே அது வந்து கூடாது தான். ஏன்னா வந்து வட்டி வந்து நீங்கள் கொடுக்காவிட்டாலும் கூட வட்டி கொடுப்பேன், ஒரு கால் இந்த காலம் தாண்டி இந்த தவணைக்கு மீறி நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அந்த வட்டியை நான் செலுத்துவேன், எக்ஸ்ட்ராவான காசை நான் கொடுப்பேன்னு நீங்கள் ஒப்புக்கொள்கிறீங்க. அப்படி ஒப்புக்கொள்கிறதும் தவறு தான், அதுவும் ஹராம் தான் அப்படின்னு சொல்லி உஸ்தாத் விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ இன்னொரு சந்தேகம் அதன் அடிப்படையில் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து கிரெடிட் கார்டு வாங்கலை, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கிரெடிட் கார்டு வச்சுருக்காரு அப்படிங்கும் பொழுது நான் எனக்கு பணம் தேவைப்படும் பொழுது அல்லது ஒரு பொருள் வாங்குறேன் அப்படிங்கும் பொழுது அவர்கிட்ட நான் கேட்கும் பொழுது என்கிட்ட பணம் இல்லை, என் கார்டை வேணால் இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு எனக்கு கொடுக்குறாரு. நான் வந்து அந்த மாதிரி எதுவும் நான் ஒப்புக்கொள்ளலை, அந்த கம்பெனியில் நான் கையெழுத்து போடலை, பேங்க்லேயும் நான் கையெழுத்து போடலை. இவர்கிட்ட அந்த 3000 ரூபாய்க்கு நான் அந்த கார்டை ஸ்வைப் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மாதம் பிறந்த உடனே அந்த 3000 ரூபாயை நான் அவருக்கு திருப்பி கொடுத்துட்றேன். இப்போ இந்த இடத்துல என்னுடைய சட்டம் என்ன? நான் அப்படி பயன்படுத்தி கொள்ளலாமா? உதாரணத்துக்கு அதையும் உஸ்தாத் அவர்கள் விளக்கம் கொடுத்தா நல்லது.
நீங்கள் வந்து கடனாக கேட்குறீங்களா, கொடுத்த கடனை கேட்குறீங்க அவர்கிட்ட?
கடனாக கேட்குறேன்.
கடனாக ரூபாய் கேட்குறீங்க. சரி, முதல் முதலாக அந்த Test Tube Baby விஷயமாக அவங்க கேட்டாங்க, அதுக்கு பதில் கொடுத்துக்கிடுவோம். சோதனை குழாய் குழந்தை அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. இந்த இது கூடுமா கூடாங்கிறதான் கேள்வி. இதில் பல முறைகள் இருக்குதுங்க. இதில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் கூடும். அந்த ஒரு முறை கூடும், என்ன முறைன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மற்ற வகைகள்லாம் கூடாதுன்னு முடிவுக்கு வந்துடலாம். முதலாவதாக இந்த சோதனை குழாய் குழந்தை, Test Tube Baby அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடுவோம்.
ஒரு ஆணுடைய விந்திலே உள்ள உயிரணு அதை எடுப்பாங்க, பெண்ணுடைய கருவறையில் உள்ள சினை முட்டை அதையும் எடுப்பாங்க. இந்த ரெண்டையும் ஒரு டியூபில் வச்சு சேர்த்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரை சேர்த்து வைப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நாட்கள் முடிந்த பிறகு அதை எடுத்து ஒரு பெண்ணுடைய கருவறையில் வச்சுருவாங்க. அது அந்த கருவறையில் குழந்தையாக வளர்ந்துக்கிட்டே வரும். கடைசியில் அந்த கருவை சுமக்கக்கூடிய பெண்மணி குழந்தையை ஈன்றெடுப்பாங்க. இதுதான் அந்த Test Tube Baby. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த ரெண்டையும் ஒரு குழாயில் வச்சு தானே இணைச்சி வைக்கிறாங்க. அதனால தான் அதுக்கு Test Tube Baby, சோதனை குழாய் குழந்தை, அதுக்காக வந்த பேர் தான். இதில் செயல்பாடுகள் தான் வித்தியாசமாக இருக்கே தவிர, ஆனால் அசல்லாக அல்லாஹ் கொடுத்தது தான். உயிரணு இல்லாமல் சினைமுட்டை இல்லாமல் குழந்தைய உருவாக்க முடியாது. செயல் தான் செயற்கைன்னு சொல்லலாம், ஆனால் அந்த மூலப்பொருட்கள் எல்லாம் இயற்கையானது, அல்லாஹ் கொடுத்தது தான். உயிரணுவை யாரும் உண்டாக்க முடியாது, சினைமுட்டை யாரும் உண்டாக்க முடியாது. இயற்கையாக பெண்ணுடைய கருவறைக்குள்ளே நடக்கிறத வெளியில் செஞ்சு பிறகு அந்த கருவறையை வைக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ இது சொல்லிட்டோம், சோதனை குழாய் குழந்தைன்றா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக வளர்றதெல்லாம் ஒரு பெண்ணுடைய கருவறையில் தான். 10 மாதம் முடிஞ்சு ஒரு பெண்ணு தான் ஈன்றெடுக்குது. எல்லாம் நாளும் மற்ற இது செய்கிற மாதிரி தான். என்ன, நேரடியாக கருவறையில் உயிரணுவும் சினைமுட்டையும் சேராமல் வெளியில் டியூபில் வச்சு சேர்க்கப்பட்டு பிறகு கருவறையில் வைக்கப்படுது, அவ்வளோதான். இது புரிஞ்சுக்கிட்டோம். இதில் பல முறைகள் இருக்குது, ஒரே ஒரு முறை தான் கூடும். அந்த கூடுகின்ற முறை என்ன, அது மட்டும் தெரிஞ்சுக்கணும். உயிரணு கணவனுடையது, சினை முட்டை மனைவிக்குரியது. ரெண்டையும் சேர்த்து அந்த சினை முட்டைக்குரிய பெண்ணுடைய கருவறையிலே வைக்கப்பட்டது. அந்த பெண்ணு சுமந்து குழந்தை ஈன்றெடுத்தாங்க. இது மார்க்கத்திலே ஆமானது, எந்த பிரச்சனையும் இல்லை. கணவன் உயிரணு அவனுடையது, மனைவி சினை முட்டை அவளுக்குரியது. இது வளர்வதும் அந்த மனைவியினுடைய கருவறையை தான் வளர்ந்துக்கிட்டே வருது. என்ன, உள்ளுக்கே அந்த இணைப்புங்கிறது உள்ளுக்கு நடக்காமல் வெளியில் நடந்து வைக்கப்படுது, அவ்வளோதான். இது இந்த ஒரு முறை மட்டும் மார்க்கத்தில் கூடுங்க, வேறு வகைகள் கூடாது. எப்படி, கணவனுடைய விந்துவில் உயிரணு வெயிட்டாக இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வரும் பொழுது இப்போ என்ன செய்கிறாங்க, வெளியில் ஒரு ஆணுடைய உயிரணு எடுத்து மனைவி தான் மனைவியுடைய சினமுட்டையை சேர்த்து மனைவியினுடைய அந்த கருவறைகளை வச்சிடறாங்க. இந்த முறை கூடுமா? கூடாது. ஏன்? அந்த பெண்மணி அந்நியவனுடைய குழந்தையை சுமக்கிறார். உயிரணு அவன் கணவனுக்குரியதல்ல, வேறு ஒரு அந்நிய ஆணுடையது, இது கூடாது. அதே போல் பெண்ணுக்கு சினை முட்டை இல்லை, ஆணுக்கு உயிரணு கரெக்டாக இருக்குது, கணவனுக்கு ஆண்டா கணவனுக்கு உயிரணு இருக்குது, மனைவிக்கு சினைமுட்டை இல்லை. அதனால் வேறு பெண்ணுடைய சினைமுட்டை எடுத்து கணவனுடைய உயிரணுவோடு இணைச்சி அந்த ரெண்டும் மனைவியுடைய கருவறையில் தான் வைக்கப்படுகிறது. இதுவும் கூடுமா? கூடாது. ஏன்? கணவன் உயிரணு தானே, கணவன் உயிரணு தான், சினைமுட்டை அவளுக்குரியது இல்லவே, இன்னொரு பெண்ணுடையதல்லவா? இப்போ இன்னொரு பெண்ணுடைய குழந்தைகளை அவ சுமக்கிறா, அதனால் இதுவும் கூடாது. சரி, இன்னொன்று அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டு பேர் உயிரனு கணவனுக்கு வெயிட்டாக இல்லை, அதே போல் சினை முட்டையும் இல்லை. இப்போ இதெல்லாம் என்ன செய்கிறாங்க? ஆனால் பெண்ணுக்கு சினைமுட்டை இல்லாவிட்டாலும் கருவறை நல்ல வலுவுள்ளதாக இருக்கிறது, கருவை சுமக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த பெண்ணுடைய மனைவியுடைய கருவறை. இப்போ என்ன செய்கிறாங்க? இவளுக்கு சினைமுட்டை இல்லை, ஆணுக்கு உயிரணும் இல்லையே. இப்போ வெளியில் உள்ள அந்நிய ஆணுடைய உயிரணு, அந்நிய பெண்ணுடைய சினைமுட்டை, இந்த ரெண்டையும் இணைச்சி இந்த மனைவி கருவறை தான் நல்லா இருக்குது, அதனால மனைவியுடைய கருவறை தான் வளருது. இது கூடுமா? கூடாது. ஏன்? யாரோ ஒருத்தனுடைய குழந்தையிலே இவ சுமக்கிறா, இவளை வெளியாட்ட வாங்கின கருவறை தானே. அது போல் சினைமுட்டை கூட இவளுடையது இல்லையில, வெளியில் உள்ள பெண்ணிட்டேருந்து வாங்கினதில்லை. ஆகவே இந்த முறையும் கூடாது. இப்போ எத்தனை முறை கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்? எத்தனை முறை கூடாது? இன்னொரு முறையும் கூடாது. இந்த இன்னொரு முறை தான் உங்களுக்கெல்லாம் ஃபேமஸ்ஸு. இந்த வாடகை தாயிண்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முறை தான் இந்த நாலாவது முறை. இதுவும் கூடாது. இது எப்படி அப்படின்னு கேட்டால், கணவன்ட்டு உயிரணு இருக்கும், மனைவிட்ட சினைமுட்டையும் இருக்கும். ஆனால் குழந்தை சுமக்கிற அளவுக்கு அந்த மனைவியுடைய கருவறை ஸ்ட்ராங்காக இல்லை, பலவீனமாக இருக்குது. அதனால் என்ன செய்கிறாங்க? கணவனுடைய உயிரணு எடுக்கிறாங்க, மனைவியுடைய சினைமுட்டை எடுக்கிறாங்க, ரெண்டையும் சேர்க்குறாங்க. ஒரு இன்னொரு பெண்ணுடைய கருவறையில் வச்சு அந்த பெண்ணை கொஞ்சம் சில மாதங்கள் கழித்து குழந்தை ஈண்டெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய இந்த கணவன் மனைவிட்டு ஒப்படைச்சிருவாங்க. அந்த பெண்ணுக்கு தான் வாடகை தாண்டி பேர். இவங்க ரெண்டு பேர் தந்தாங்கல்ல, அதை சுமந்து பெற்று கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு ரேட்டு அவங்க கொடுத்துட்றாங்க. குழந்தை அவங்க போயிடும். இப்போ இது சில பேர் என்ன கேட்பாங்க, எங்க கணவருடைய தானேங்க, கணவர் அவருடைய உயிரிழப்பு தானே, மனைவி அவங்களும் சிரமட்டை தானே, அப்போ குழந்தை அவங்களுக்குரியது தானே அப்படிம்பாங்க. ஏங்க ரெண்டும் சரிதான், வளர்ந்தது எங்கே? எந்த யாருடைய வயிற்றுக்குள்ளே இருந்துச்சு? ஒரு அந்நிய பெண்ணோட வயிற்றுக்குள்ளே இருந்துச்சு. அந்த அந்நிய பெண்ணு ஒரு அந்நிய ஆணுடைய குழந்தையில சுமந்துருக்கிறா இவ்வளோ நேரம். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த அந்நிய வாடகை தாய் சுமந்தாலே அந்த குழந்தை யாருடையது? அந்நிய ஆணுடைய உயிரணுக்குரியது. அந்நிய ஆணுடைய குழந்தை தான் சுமக்கிறா. இது எப்படி கூடும்? இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த வாடகை தான்னு சொல்கிறோம்ல, வெளிநாட்டில் இன்னும் இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு இன்னும் காணப்படலை. இந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு தாய் வாடகை தாயா, சினைமுட்டைக்குரியவள் தாயா? சினைமுட்டை ஒத்து கொடுத்தா, சுமந்து பெற்றெடுத்தது வாடகை தாய். இந்த குழந்தைக்கு யார் தாய் இப்போ? ஏன்னா ஒரு ஆளுக்கு ஒரு தாய் தானே இருக்க முடியும். மார்க் அடிப்படையில் ஒரு ஆள் இறந்துட்டார், அவர் சொத்துல தாய்க்கு கிடைக்கும். இப்போ என்ன சட்டம்? யார் தாய் இப்போ?
சின்ன முட்டைக்குரியவளா? ஆனால் இப்படி ஒரு நிலைமை வந்துட்டா இந்த இது கூடாத ஒன்று தான். ஆனால் இப்படி நடந்து போச்சு. ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வந்துட்டான், எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ யார் தாய்? ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, இவனுக்கு சொத்து இருக்குது, மார்க்கை யாருக்கு கொடுக்க சொல்லுன்னா வாடகை தாய்க்கு தான் கொடுக்க சொல்லும். இது சினைமுட்டை கிடையாது. 10 மாதம் சுமந்தாலும் அவள் தான் தாய். சினைமுட்டைக்குள்ளே தாய் வர முடியாது. இது மார்க் அடிப்படையில். ஆனால் இன்றைக்கி வெளிப்படையில் மேற்கத்திய நாடுகள்லாம் இது இருந்தாலும் கூட உண்மை தாய் அப்படி யார் அப்படிங்கிறத இன்னும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியலை. சில பேர் வெளிப்படையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறானே சினைமுட்டைக்குரியவள் இவங்க தானே கொடுத்து காசை கொடுத்து சுமக்க வச்சு பக்க வச்சு வாங்கிட்டா பணத்தை கொடுத்துட்றாங்க. அப்படி வெளிப்படையில் இப்போ நடக்குது. ஆனால் வாடகை தாய் தான் அந்த குழந்தை உண்மை. ஏன்னா அவளுடைய இரத்தம் தான் அந்த குழந்தையிடம் இருக்கிறது. ஒரு தாயுடைய ரத்தத்தை வாங்கித்தான் அந்த குழந்தை வளருது. தொப்புள் குடி அதுலேருந்து தான் வருது. அப்போ அந்த குழந்தை ஃபுல்லாக அந்த தாயுடைய ரத்தம் தானே, அந்த தானே சுமந்து வளர்ந்துருக்குது அந்த குழந்தை. சில மூட்டை கொடுத்தா மட்டும் தாயிட முடியுமா? சரி, இந்த வாடகை தாய் முறை இருக்குது, இதுவும் கூடாது தான். ஏன் கூடாது அப்படிங்கிறோம் அப்படின்னு கேட்டால், இன்னொருவருடைய குழந்தையை தான் இந்த வாடகை தான் சுமக்கிறாள், அதனால கூடாது. இப்போ 4 வகை கூடாது, ஒரே ஒரு வகை தான் கூடும். ஃபஸ்ட்டு நம்ம சொன்னது உயிரணு, அதாவது உடலுறவின் மூலமாக குழந்தை தரிக்கவில்லை. இப்போ அதனால் ஒரு வழியை பின்பற்றாங்க டாக்டர்கள். உடல் மூலமாக தான் நடக்கலை, வேறு வகையில் செஞ்சுடுவோம். என்னது? கணவரோட உயிரணு தான், மனைவியுடைய சினைமுட்டை தான். அந்த சினைமுட்டைக்குரியவளுடைய கருவறை அதையும் தெரிஞ்சுக்கிறேன்னு. ஏன்னா ஒரு ஆள் உயிரணு கொடுத்துட்டாரு, சினைமுட்டை அவருக்கு 2 மனைவின்னு வச்சுக்கிறோங்க. ஒரு மனைவி சினைமுட்டை கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு கர்ப்பப்பை அவ்வளோ வெயிட்டாக இல்லை, அதனால் அதுவும் எனக்கு இன்னொரு மனைவி இருக்காங்க, அவங்க வயிற்றில் வைக்கலாம்னு வைக்க முடியுமா? அதுவும் கூடாது. ஏன்? இவருக்கு மனைவி தான், சினைமுட்டை இன்னொரு பெண்ணுடையதல்லவா, அதுவும் கூடாது. அதனால தான் சினைமுட்டைக்குரிய பெண்ணை நான் சொன்னேன். அப்போ ஆண் அந்த கணவருடைய உயிரணு, மனைவியினுடைய சினைமுட்டை ரெண்டு சேர்க்கப்பட்டு அந்த சினைமுட்டைக்குரிய மனைவியின் கருவறையிலேயே வைக்கப்பட்டு அவர் ஈன்றெடுத்தால் அந்த ஒரு முறை மட்டும் கூடும். இன்னும் விஞ்ஞான வளர்ச்சியை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய துயரங்கிறது சம்பந்தப்பட்ட பெற்றோர்களுக்கு தான் தெரியும். அதான் ஒரு அறிஞர் சொன்னார், பிரசவ வேதனையை விடவும் கொடுமையானது ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைங்கிறது தான். பிரசவ வலிங்கிறது ரொம்ப மோசமான வலி. அது அந்த வலியை சுமந்த தாய்மார்களுக்கு தான் தெரியும். அந்த வலியை விட மோசமானது குழந்தை இல்லையே என்று இருக்கின்ற போது ஏற்படுகிற வலி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் பொழுது விஞ்ஞானம் வந்து பல வகைகளை உதவி செய்கிற மாதிரி இது ஒரு வழியாக சொல்லி தந்திருக்கிறது, பயன்படுத்தலாம். ஆனால் மார்க்கம் தடை செய்த வகையில் இது பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். கூடும் அப்படின்னு நம்ம சொன்ன ஒரு முறை இருக்கிறது அல்லவா, அந்த ஒரு முறை கூட கூடும் நம்ம சொன்னது, நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட சிகிச்சை பெறுவீங்களோ அந்த டாக்டர் நம்பகத்தன்மை உள்ளவராக இருக்கணும்.
அதையெல்லாம் இமாம்களும் சொல்கிறாங்க. இப்போது இருக்கக்கூடிய அறிஞர்கள் அந்த கருத்தையும் வைக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் ஃப்ராட் நடக்குதே, இல்லை கணவனுடைய உயிரணு தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வேறு ஆளுடைய உயிரணு சேர்த்துடலாம்ல. இவனுக்கு தேவை பணம், கணவருடைய உயிரணு இல்லை அந்நியாளுடைய உயிரினு சொன்னால் இவங்க அந்த சிகிச்சைக்கு வரமாட்டாங்க. அப்போ பணம் போயிடும், லட்சக்கணக்கிலே பணம் கிடைக்கும். அதனால என்ன செய்கிறது, உங்களுடைய உயிரணு தான், அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு வேறு ஆளுடைய உயிரணு சேர்த்து வச்சு இந்த மாதிரி செஞ்சுட்டா அப்போது நோக்கமே அடிபட்டு போதே, இவங்களுடைய குழந்தை இல்லாமல் போதே அப்படின்னு சொல்கிறேன். அதனால தான் நம்ம டாக்டர்கள் நம்பகத்தன்மை உள்ளவர்களாக இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று, அப்படி ஏமாத்துறதுங்கிறது இந்த காலத்தை முடியாது. அப்படி ஏமாற்றி வச்சு விட்டான்னு வச்சுக்கிறோங்க, அந்நிய ஆணுடைய உயிரணு மனைவியுடைய சினைமுட்டை வச்சாச்சு, கேட்டதுக்கு கணவர் இருந்தான்ட்டான், குழந்தை உருவாச்சு பெத்தெடுத்தான்னு வச்சுக்கிறோங்க. அந்த குழந்தை டெஸ்ட் பண்ணால் கணவனுடைய உயிரணுவா வேற உயிரணுவா கண்டுபிடிச்சிடலாம். ஜீன்ஸ் மூலமாக எல்லாம் போனால் ஏமாற்ற முடியாது. அப்போ அவன் வழக்கு போக்கு வரத்து அது போய்கிட்டே இருக்குமே தவிர முழுமையாகலாம் ஏமாற்றிட முடியாது. அந்த குழந்தை டெஸ்ட் பண்ணால் உண்மையிலேயே அந்த உயிரணு யாருடையது, கணவருடையதா வேற ஆளுடையங்களை கண்டுபிடிச்சிடலாமே. இப்போ இந்த காலத்து யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு கோர்ட்டு கேஸுன்னு போனால் சிக்கல் தானே. அதனால நம்பகத்தன்மை டாக்டர் இருந்தால் நல்லது அப்படிங்கிறது தான். ஆனால் ஏமாத்தினாலும் கண்டுபிடிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.